ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்த்துட்ருக்கிறது நியூவாக உங்கள் எஸ்எம் ஹவுஸில் லார்ஜாக இருக்க டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் தான். ஸ்பேஸ் சில்கில் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்காக வித்தியாசமான கலெக்ஷன் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. உங்களுக்கு குரூப் சாரீ வேணும்னாலும் எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து நிறைய கலர்ஸ்லாம் கொண்டு வரல, கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ கலர்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். அந்த த்ரீ கலர்ஸும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ரொம்பவான சூப்பரான கலர்ஸ். அந்த பார்டர் ஒர்க்கு தான் இதில் ப்ளஸ்ஸு. ரொம்ப க்யூட்டாக, யூனிக்காக, அவ்வளோ அழகாக, அவ்வளோ அமேசிங்காக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் ஒர்க்கை பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளியாகவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மயில் கழுத்து க்ரீன், மயில் கழுத்து க்ரீன் டபுள் டோன் காமிக்கிறது அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ எக்ஸ்க்ளூஸாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்க எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ காமிக்கிறது நான் வியர் பண்ணியிருக்க கலர் ரொம்ப சூப்பரான ஒரு பீட்ரூட் கலர். இது எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு மருதாணி க்ரீன் கலர். ரொம்ப க்யூட்டான கலரும் கூட சொல்லலாம். இன்ஸ்டாவில் பயங்கரமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு இந்த கலர். நம்ம புதுசாக வித்தியாசமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இது யூனிக்கான கலெக்ஷன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான், நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
சாரி சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறவங்க அக்கா சேலையை ஒரு வாட்டி கட்டிக்காமங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. ஃபெஸ்டிவலுக்கு உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சு ஆ அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரிச் லுக் கொடுக்கும். பல்லுலாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டாக இருக்கும். பார்டர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ப்ளஸ்ஸு. பார்டர் ரொம்ப சூப்பராக, ரொம்ப க்யூட்டாக, அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. பார்டரில் இன்னொரு ப்ளஸ் சொல்லணும், என்ன அப்படின்னா ஒரு ஃபைவ் லேயரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோனர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன், ரொம்ப அருமையான சேலை. வேணும் அப்படின்னா ஃபோன் எடுத்துக்கோங்க, டக்கு டக்குன்னு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷன் மூணே மூணு கலர் தான், அதனால் ரொம்ப குழம்ப வேண்டியதில்லை. அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. இந்த மருதாணி பச்சை கலரை நம்ம சொல்லணுங்க. அந்த சாரியை பார்த்தாலே அந்த மருதாணி பச்சை கலர் எத்தனை சாரினாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மயில் கழுத்து க்ரீனு, மயில் கழுத்து க்ரீனும் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். அது டபுள் டவுன் காமிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வியர் பண்ணியிருக்கேன் ஒரு பீட்ரூட் கலர். பீட்ரூட் கலருக்கு அந்த ஸ்டோன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.